ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் கடவுள் அருளால் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ வந்து காலையில் எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்பயும் போல் ரெடி பண்ணிவிட்டு 4:30 போல் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் டிஃபன் இட்லி சுட்டுட்டு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அதை வச்சுட்டு சாப்பிட்டோம். அப்புறம் மத்தியானம் லன்ச் வந்து என்னென்ன ரெடி பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். சாதம் வச்சுட்டு தட்டைப்பயிர், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் நம்ம வீட்டில் இருந்தது நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் போட்டுட்டு குழம்பு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு மீன் வந்து நேற்றே வந்து மசாலா தடவி வச்சுருந்தேன்னா அது வந்து வறுவல் பண்ணிவிட்டு, அப்புறம் நம்ம நேற்று செஞ்ச பழைய மீன் குழம்பும் இருக்குது, அதுவும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். பழசுப்பட்டதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்ல மீன் குழம்பு, அதனால சரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சூடு பண்ணிவிட்டு அதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அது வந்து இட்லி சட்டியில் வந்துட்டு உள்ள தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து நம்ம சட்டியில் அதை வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம kitchen cleaning தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து kitchen clean பண்ணுறது. இப்போயுமே வந்து ஒரு வாரம் பக்கம் அப்படியே வந்து போட்டுட்டேன். சும்மா சமைக்கிறதுக்கப்புறம் தொடச்சி விட்டதோட ரொம்ப எடுத்து வச்சு டீப்பாக க்ளீன் பண்ணாமல் அது வந்து ஏன்னு தெரியல, ஒரு சில டைம் கொஞ்சம் சோம்பேறித்தனம், இன்றைக்கி பண்ணிடலாம் நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிடலான்ட்டு தான் எல்லாத்தையும் ஒரு சைடு வந்து செல்ஃபை பக்கம் எடுத்து வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிரும். அப்புறம் எப்பயும் போல் நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு விம் ஜெல் லைசால் கொஞ்சம் போட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு எப்படி கோலம் முன்னாடி வந்து அடுப்பு மேலெல்லாம் கோலம் போடுவேன்ல, இப்போ வந்து கீழே மட்டும் செல்ஃபில் மட்டும் கோலம் போட்டுட்டு சூப்பராக வந்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங்கில் வந்ததுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முன்னாடிலாம் வந்து கிச்சனில் அந்த ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு இது ஐடியா சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு நைட்டு படுக்க போகிறப்ப நல்லா தண்ணியை சுடு தண்ணி வந்து கொதிக்க காய வச்சுட்டு அந்த சிங்க் ஃபுல்லாக ஊற்றி விட்டு போயிட்டோன்னா அப்படியே வந்து நல்லா அந்த எண்ணெய் கசிவு எல்லாமே வந்து போயிட்டு நல்லா அடைக்கிறது எதுவும் இல்லாமல் க்ளீனாக ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுவுமே வந்து வாரம் ஒரு தடவை வந்து பண்ணிடுவேன். நல்லாயிருக்கும், கிச்சன் எந்த ஸ்மெல்லுமே வராது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து என்ன தப்பு பண்ணிட்டோன்னா, அந்த ப்ளம்பர் வந்து பைப் லைன் போடுறப்ப கிச்சனோட லைன் அப்புறம் வந்து குளிக்கிற பாத்ரூம் அந்த லைன் எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஜாயின் ஆகிறது மாதிரி போட்டுட்டு வச்சு விட்டாங்க.
அதனால் இங்கே நம்ம ஏதாவது நான்வெஜ்ஜோ இல்லைன்னா பூண்டு ரசம் இந்த மாதிரிலாம் சமைக்கிறப்போ வந்து அந்த ஸ்மெல் வந்து பாத்ரூமில் வரும். அதே மாதிரி பாத்ரூமில் நம்ம குளிக்கிறப்ப சோப்பு அந்த இது ஷாம்பு வாடை இதுங்கெல்லாம் அந்த கிச்சன்லேயுமே வந்து வர்றது மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே வந்து இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கும் மேலேயே இருக்கும். சரி பண்ணலாம் சரி பண்ணலான்ட்டு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் மறுபடி இப்போ யதார்த்தமாக என்னாச்சுன்னா தேங்காய் விழுந்ததில் அந்த பைப் லைன் வந்து அப்புறம் இதாகிடுச்சு, பிரச்சனையாயிருச்சு. அப்புறம் ஒரே தான் நல்ல வேளை இதோடையாவது மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் அப்புறம் வந்து ஆள் விட்டுட்டு இது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து மாற்றி விட்டுட்டோம். அதனால் இது மாதிரி வந்து யாராவது இப்போ புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்லாம் வந்து ரெடி பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து லைன்லாம் வந்து பைப் லைன் வந்து தனித்தனியாக கொடுத்து சாக்கடையில் விட்ருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல போட்டு ஜாயின் போட்டுட்டு ஒரே பைப்பாக கொண்டு போயிட்டு சாக்கடையில் விட்டுறலாம் அப்படின்லாம் நினச்சோன்னா அது இந்த மாதிரி வந்து ஸ்மெல் வரும், நம்மளுக்கு வந்து அது மைண்டு டிஸ்டர்பாகவே இருக்கும். அதனால் மாற்றவே முடியாது. நம்ம எவ்வளோ தான் வந்து வாசனை பொருட்கள்லாம் வாங்கி வச்சோன்னாலுமே வந்து அது அவ்வளோவா வந்து ஒர்த்தபுளாகவே வராது. அதனால் அந்த மாதிரிலாம் வந்து தப்பு பண்ணிடாமல் இனிமேல்லாம் வீடு கட்டுறது மாதிரி ஐடியாலாம் இருக்குது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா எல்லாமே லைன்லாம் தனித்தனியாக கொடுத்து பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது யூஸ் ஆகும்ல, அதுக்காக தான் சரி இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இது பண்ணது மாதிரி யாரும் வந்து தப்பை பண்ணிவிட்டு அவஸ்தைப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சரி சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கோலம் போடுறது பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து பகலில் வாய்ஸ் கொடுத்தா தான் சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு நைட்டு என் பசங்கள்லாம் தூங்க போயிட்டாங்க. இப்போ கொடுக்கலான்னு வந்தால் அந்த பக்கத்து வீட்டு பையன் கத்துற கத்து பாருங்கள் எவ்வளோ சவுண்டுன்னு.
எனக்கு வந்து கிச்சன் மேடை வந்து நல்லா எல் சைஸில் நல்லா பெருசாகவே இருக்கும். ஆனால் இவ்வளோ பெருசு வச்சதுமே வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. இடம் இருக்குங்கிறதுக்காக நம்ம பாட்டுக்கு வந்து பொருட்களை வந்து டம்ப் பண்ணியே வச்சுக்கிறோம். அதனால் வந்து கொஞ்சம் திருப்பி க்ளீன் பண்ணுறப்ப எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பண்ணுறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த எனக்கு அந்த ஜன்னல் சைடு வந்து அந்த பக்கம் ஓப்பன் விட்டுருந்தாங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து அந்த பக்கம் வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினைக்கிறேன் நான். அப்போ வந்து எனக்கு ஐடியா தோணலை. ஆனால் ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து நம்மளுக்கு பின்பக்கம் நல்லா காற்றோட்டமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஹீட்டெல்லாம் வந்து வெளியில் போயிடும், ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரம் ரிப்பேர் ஆகாது, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி அங்கனக்குள்ளே ஒரு கேப் விட்டுருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து யோசனை வரும். அதனால் முன்னாடியே வந்து இந்த ஒரு சைடு மட்டுமே கூட போதும்னு சொல்லியிருந்துருக்கலாம், தெரியாமல் விட்டுட்டேன். இப்போ அந்த சைடு இருக்குங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்கிறது மாதிரியே இருக்கும். இடம் இருக்குன்னா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடுவோம், இல்லைன்னா கூட பார்த்து பார்த்து கொஞ்சம் நீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போச்சு, பாட்டிலேருந்து உப்பு ஜாடி பக்கத்தில் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு அங்கேயே வச்சுக்குவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி அந்த இடத்துல காய் கட் பண்ண மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா வெளிச்சமாக சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து அந்த தோட்டம் வச்சுருப்பாங்களா, அதுவும் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இயற்கையாக நல்லாயிருக்கும்.
அந்த மரத்தில் வந்து குருவி இது மரங்கொத்தி பறவையாக அதெல்லாம் உட்காந்துட்டு அவங்க பப்பாளி பழம்லாம் சாப்பிடும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்து ஒரு சில நேரம் நல்லா சூப்பராக ரசிச்சுக்கிட்டே வேலை செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த சைடு வச்சுருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஏதாவது இந்த தக்காளியெல்லாம் நறுக்கிறப்ப வந்து கீழே அந்த ஜூஸ் எல்லாம் போய்க்கிட்டே இருக்குமா, அது வந்து கொஞ்சம் தொடச்சி தொடச்சி அடிக்கடி க்ளீன் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதனால் இந்த சைடு அடுப்புக்கு இங்கிட்டு லெஃப்ட்டில் வச்சுக்கிட்டேன்னா டக்குன்னு தண்ணியை ஊற்றி விட்டு அப்படியே கழுவி விட்ருவேன். சிங்க்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இந்த பக்கம் நான் மாற்றி வச்சிட்டேன் வேறு. ஆனால் அந்த சைடு வந்து நல்லா வெளிச்சமாக ஓப்பனாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே வந்து இயற்கையாக இருக்கிறது மாதிரி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நம்ம ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக ஒரு தாமரை வந்து அழகாக வரைஞ்சிக்கலாம். இது இந்த பிளாக் கலர் கல்லில் வரைகிறப்ப இன்னுமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் பார்த்துட்டு இந்த கோலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக அழகாக வரைஞ்சிருந்தது மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கோலம் போட்டதுக்கப்புறமே வந்து நல்லா மங்களகரமாக சூப்பராக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்குமே. ஸ்டவ் மேலே வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம சமைச்சு முடித்த உடனே நம்ம வந்து டவல் வச்சு அதை தொடச்சி விட்டுட்டோன்னா தான் அப்பப்போ நீட்டாக க்ளீனாக இருக்கும். அதனால் அதை அப்படியே வந்து ஃப்ரீயாகவே விட்டுட்டேன். மேலே அங்கிட்டு ஆப்போசிட்டில் சோத்துல மட்டும் ஸ்வஸ்திக் போட்டிருப்பேன். அதனால் சரி அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். முன்னாடி நம்ம அங்கே சின்ன வயசுலலாம் வந்து எப்பயுமே சாணி போட்டு அடுப்பு மொழுகிறப்ப கண்டிப்பாக கோலம் வந்து போட்டு விட்ருவோம். ஆனால் இப்போ டவுன்லலாம் நம்ம இந்த சைடு தண்ணி ஊற்றி கழுவி விட்டாலுமே வந்து மறுபடியும் கோலம்லாம் போடணும்னு யாரும் அவ்வளோ சீக்கிரம் விரும்ப மாட்டோம். இப்போ ஆனால் நிறையா இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறதுனால எல்லாத்துக்குமே வந்து இப்போ அதுவுமே ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. கோலம் போடுறது, அப்புறம் ஸ்டவ்வில் வந்து எல்லாமே கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிக்கிறது எல்லாமே இப்போ ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டோம். அதனால் வந்து பார்க்குறதுக்குமே வந்து சூப்பராக இருக்கும்.
ஃபைனலாக ஒரே தான் இருந்த பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக சூப்பராக நீட்டாகிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.